அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm YouTube சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மக்காச்சோள பயிர் வெளிரோட்டமாக இருப்பதற்கான காரணம் ப்ளஸ் தீர்வு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ மக்காச்சோள பயிர் நடவு செஞ்சதுலேருந்து 25 நாட்களுக்கு பிறகு பார்த்திங்க அப்படின்னா எல்லா பயிருமே கரும்பச்சை நிறத்தில் வந்து மாறி இருக்கணுங்க. ஸோ அதுதான் வந்து அதோட இயல்பு. ஆனால் ஒரு சில பயிர் பார்த்திங்க அப்படின்னா கரும்பச்சை நிறத்தில் மாறாமல் லைட் பச்சை கலரில், அதாவது லைட் க்ரீன்லேயே வந்து இருக்குங்க. ஸோ இது மாதிரி இருக்கிறத தான் நம்ம வெளிரோட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த வெளிரோட்டத்தை நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அந்த பயிர் வந்து பார்த்திங்கன்னா வயதுக்கு ஏற்ற வளர்ச்சி இல்லாமல் குட்டையாகவே வந்து பூ வெளியே தள்ளுறது, கருது பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்னதாக வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படுங்க. ஸோ முதல்ல வந்து நம்ம இந்த வெளிரோட்டம் எதனால் ஏற்படுது அப்படின்னா ஒரு வித சத்து பற்றாக்குறையினால தான் ஏற்படுதுங்க. ஸோ என்னென்ன சத்து பற்றாக்குறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக வந்து ஜிங்க் பற்றாக்குறைங்க. அதாவது இந்த வெளிரோட்டமாக இருக்கக்கூடிய பயிர்களில் அங்கே அங்கே அப்படி புள்ளி புள்ளியாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஜிங்க் பற்றாக்குறையினால அந்த பயிர் வெளிரோட்டமாக இருக்குது. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜிங்க் சல்ஃபேட் வந்து ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ வீதம் எடுத்து அதை வந்து நம்ம உரத்தோட கலந்து கொடுக்கலாங்க. இல்லை அப்படின்னா நமக்கு ஜெலட்டட் ஜிங்க் அப்படின்னு சொல்லிட்டு பவுடராகவே வந்து கிடைக்கிது. ஸோ இதை நம்ம வாங்கி ஒரு டேங்க்குக்கு 10 to 15 gram வந்து போட்டு நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாங்க, மருந்து அடித்து விடலாம். ஸோ இதை நம்ம புழு மருந்து கூடயும் சேர்த்து அடிக்கலாம், தனியாகவும் அடிச்சுக்கலாங்க. ஸோ அது நம்மளோட விருப்பம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தலைச்சத்து பற்றாக்குறை. தலைச்சத்து பற்றாக்குறைனாலையும் இந்த மக்காச்சோள பயிர் பார்த்தீங்கன்னா வெளிரோட்டமாக இருக்குங்க. ஸோ இதுக்கு நமக்கு தலைச்சத்துனாலே தெரியும், யூரியா தான் வந்து போடணும். நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மூடை இல்லைன்னா 1.5 மூடை யூரியா எடுத்து போட்டுக்கலாங்க. போட்டுட்டு யூரியா தான் யூஸ் பண்ணணுமா அப்படின்னா இல்லைங்க. நம்ம திரவ யூரியா இருக்கு இல்லையா, நானோ யூரியா, அதையும் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 1/2 லிட்டரு நமக்கு தேவைப்படுங்க நானோ யூரியா. அதை வந்து நம்ம புழு மருந்தோடையும் சேர்த்து கலந்து அடிக்கலாம். 1 லிட்டரு நானோ யூரியா பார்த்தீங்க அப்படின்னா 240 ரூபா தாங்க. ஸோ நமக்கு வந்து டிமாண்டான டயத்தில் இந்த நானோ யூரியா நமக்கு சீசனில், அதாவது அக்டோபர் நவம்பரில் யூரியா கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம இந்த நானோ யூரியா வந்து பயன்படுத்தலாம். ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த உரம் வந்து என்ன நமக்கு பயனை கொடுக்குதோ அதே தான் இந்த திரவ உரமான நானோ யூரியாவும் கொடுக்குது. ஸோ அதனால் இந்த நானோ யூரியாவை நம்ம தாராளமாக பயன்படுத்தலாங்க. ஸோ இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா நம்மளோட Tamil farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.